இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கர்த்தருக்கு பயப்படுதல். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம். தேவனுக்கு நாங்கள் பயப்படுகிறதான பயத்தின் நிமித்தம் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அதில் ஒன்றுதான் ஆயுசு நாட்கள் பெருக பண்ணும். எங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருக வேணுமாக இருந்தால் நாங்கள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருக்க வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்தவர்களாய் அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது எங்களுடைய ஆயுசு நாட்களை தேவன் பெருக பண்ணுவார். அப்படி தேவனுக்கு பயந்தவர்களுக்கு பூமியிலேயும் ஆயுசு நாட்கள் அதிகமாக இருக்கிறது, அவர்களுக்கு நித்திய வாழ்வும் இருக்கிறது. ஆகையால தேவனுக்கு பயந்தவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பெறும். அதில் ஒன்று எங்களுக்கான ஆயுசு நாட்களின் பெருக்கம். ஆகையால நாங்கள் தேவனை நோக்கி பார்த்து அவருக்கு பயந்து இருப்போமாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய ஆயுசு நாட்களை தேவன் பெருக பண்ணுவார். ஆகையால நாங்கள் எப்பொழுதும் தேவனை நம்புகிறவர்களாகவும் அவருக்கு பயந்தவர்களாகவும் அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாகவும் அவருக்கு பிரியமானதை செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி செய்யும்போது வேதாகமத்தில் சொல்லப்பட்டதான ஆசீர்வாதங்களை தேவன் எங்களுக்கு கட்டவிழ்த்து விடுவார். Have a nice day.